வணக்கம் மாணவர்களே. நாம காலையில எழுந்திருக்கிறோம். எழுந்திருக்கிறப்ப காதுல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம்? ஆமா, நிச்சயமாக சேவல் கூவும் சத்தம். சேவல் என்ன செய்யுது? கூவுது. எப்படி கூவும்? கொக்கரக்கோ அப்படின்னு கூவும். அடுத்ததா காதுல ஏதோ கீச் கீச்சுன்னு ஒரு சத்தம் கேக்குதே. ஆமா குழந்தைகளே, குருவிகள் கீச் கீச்சுன்னு கத்துது. குருவிகள் எப்படி கத்துது? கீச் கீச்சுன்னு கத்துது. அம்மா வாசல்ல சாணம் தெளிச்சு மாக்கோலம் இட்டுக்கிட்டு இருக்காங்க. மாக்கோலத்தை சுத்தி அந்த மாக்கோலத்தை உள்ள அரிசியை சாப்பிட காகம், எறும்பு எல்லாம் எதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு? மாக்கோலத்துல உள்ள அரிசிய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. கொல்லைப்புறம் போய் அம்மா பால் கறந்து, எதுல இருந்து பால் கறந்து எடுத்துட்டு வர்றாங்க? மாட்டுல இருந்து பால் கறந்து எடுத்துட்டு வர்றாங்க. மாட்டுல பால் கறந்ததை எடுத்து காஃபி குடித்தாகி விட்டது. ஆமா, பக்கத்துல நாய்களுக்கும் பூனைகளுக்கும் அம்மா என்ன ஊத்துறாங்க? பால் ஊத்துறாங்க. ஆமா குழந்தைகளே, நம்ம காலையிலேந்து கண் விழித்ததுலேருந்து காஃபி குடிப்பது முடிய என்னென்ன விலங்குகளை பார்த்திருக்கோம்? ஆமா, சேவல், குருவி, எறும்பு, காகம், இத்தனை விலங்குகளை, மாடு, இத்தனை விலங்குகளை பார்த்திருக்கோம். ஆமா, நம்ம காலையிலேந்து காஃபி குடிக்கிறதுக்குள்ள இத்தனை விலங்குகளை பாக்குறப்ப நம்மை சுற்றி எவ்வளவு விலங்குகள் இருக்குது. அதே இது உலகத்துல பார்த்தோம்னா இன்னும் எவ்வளவு விலங்குகள் இருக்குது. விலங்குகள்ல நம்மை சுற்றி சில விலங்குகள் இருக்குது. வீட்டுல சில விலங்குகள் வளர்க்குறோம், பண்ணையில சில விலங்குகள் வளர்க்குறோம், காட்டுல சில விலங்குகள் இருக்கிறது, நீர்வாழ் விலங்குகள் இருக்கின்றன. அதுல நமக்கு சில உதவியாக இருக்குது. அது பண்ணை விலங்குன்னு நம்ம சொல்றோம். குழந்தைகளா இங்க பாருங்க, இது ஒரு பண்ணை வீடு. இது ஒரு விவசாயியோட பண்ணை வீடு. பண்ணை வீட்டுல என்னென்ன விலங்குகள் இருக்குன்னு பாப்போமா? அந்த விலங்குகளை எல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பண்ணை விலங்குகள்னு சொல்லுவோம். அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பால் கறந்துகிட்டு இருக்காங்க. குதிரை, குதிரை என்ன எதுக்கு பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கு? வண்டிக்கு பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கு. அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? உழுதுகிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல இப்ப எதை வச்சு நம்ம உழுவுறோம்? டிராக்டரை வச்சு உழுவுறோம். அந்த காலத்துல எல்லாம் தாத்தா பாட்டி எல்லாம் எதை வச்சு உழுதாங்கன்னா எருதை வச்சு உழுவாங்க.
எருது வண்டி இழுக்கவும் உழுவதற்கும் விவசாயத்திற்கு பெரிதும் உதவி புரிந்தன. பண்ணை விலங்குல நம்ம முதலாவதா பார்க்க போறது எருது. எருது எருதோட சாணம் நமக்கு உரமாக பயன்படுது. மாட்டு வண்டின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா குழந்தைகளே? இப்ப நம்ம எதுல போறோம்? காரு, பஸ்ல போயிட்டு இருக்கோம். அந்த காலத்துல மாட்டு வண்டியில தான் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு போகப்ப நம்ம பெரிதும் உதவியா இருக்கிறது எது? மாட்டு வண்டி. விவசாயத்துல நிலங்களை உழுவதற்கு இந்த எருது பெரிதும் பயன்படுகிறது. பசுமாடு, இது பசுமாடு தெரியுமில்ல குழந்தைகளே? மாடு எப்படி கத்தும்? மா அப்படின்னு கத்தும். மாட்டோட இளம் உயிரிய என்னன்னு சொல்லுவோம்? கன்று குட்டின்னு சொல்லுவோம். மாடு நமக்கு பால் கொடுக்கிறது. மாட்டை எங்க வச்சு மக்கள் பராமரிக்கிறாங்க? மாட்டை தொழுவத்துல வச்சு பராமரிக்கிறாங்க. குதிரை, குதிரைய எங்க மக்கள் வச்சு பராமரிக்கிறாங்க? குதிரை லாயத்துல வச்சு பராமரிக்கிறாங்க. இப்ப மாட்டை எதுல வச்சு பராமரிக்கிறோம்னு சொன்ன குழந்தைகளே? ஆமா, கரெக்டா சொன்னீங்க. மாட்டை தொழுவத்துல வச்சு பராமரிக்கிறாங்க. குதிரைய குதிரை லாயத்துல வச்சு பராமரிக்கிறாங்க. குதிரையோட இளம் உயிரிய குதிரை குட்டின்னு சொல்லுவோம். குதிரை, ஆமா குழந்தைகளே, நம்ம எப்படி தூங்குவோம்? கீழே படுத்து பாயிலையோ பெட்லையோ படுத்து தூங்குவோம். ஆனா குதிரை மட்டும் எப்படி தூங்கும்னா படுத்துக்கிட்டும் தூங்கும், நின்னுகிட்டும் தூங்கும். குதிரை வண்டி இழுக்கவும் பயணம் செய்யவும் பயன்படுகிறது. குதிரை வேகமாக ஓடும். இது என்ன குழந்தைகளே? ஆமா, கழுதை. கழுதை சாம்பல் நிறத்தில் இருக்கும். கழுதை என்ன பண்ணும்? கத்தும். எப்படி கத்தும்? அப்படின்னு கத்தும். கழுதையோட குட்டியை நம்ம என்ன சொல்லுவோம்? கழுதை குட்டின்னு சொல்லுவோம். கழுதை வந்து சுமைகளை சுமந்து செல்வதற்கு பயன்படுகிறது. ஆத்து, அந்த காலத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? ஆத்துல குளிக்க போவாங்க. அம்மா நிறைய துணி அள்ளிட்டு எங்க போவாங்க? ஆத்துக்கு போவாங்க. ஆத்துல இருந்து வர்றப்ப துணியெல்லாம் நம்ம எல்லார் துணியையும் வீட்டுல உள்ள அத்தனை பேர் துணியையும் நம்ம தூக்கிட்டு வர முடியாது. அப்ப அந்த ஈர துணியெல்லாம் எது மேல வச்சு கொண்டு வருவாங்க அம்மா? அம்மா அந்த கழுதை மேல துணியா மூட்டையா கட்டி கழுதை மேல வச்சு துவைச்சி எடுத்துட்டு வருவாங்க. நம்ம இப்ப என்ன பயன்படுத்துறோம்? வாஷிங் மிஷின் பயன்படுத்துறோம். அந்த காலத்துல கழுதைய சுமைகள் சுமப்பதற்கு பயன்படுத்தினாங்க. ஆமா குழந்தைகளே, இப்ப நம்ம தெருவுல எப்படி வந்து பொருட்களை எல்லாம் விற்பனை செய்யறாங்க? ஆமா, பைக்லையும் டாடா ஏசிலையும் வந்து விற்பனை செய்யறாங்க பொருட்களை. அந்த காலத்துல உப்பை எப்படி வித்தாங்கன்னு தெரியுமா? கழுதையோட முதுகுல ஏத்தி வீடு வீடா உப்பை வித்துட்டு போனாங்க. விவசாயிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் பெரிதும் உதவியாக எது இருந்தது? இந்த கழுதை இருந்தது. கழுதை சாம்பல் நிறத்தில் காணப்படும். நம்ம என்ன பார்க்க போறோம்னா வீட்டு விலங்குகள் பார்க்க போறோம். இப்ப மாடு மான்னு கத்தும், குதிரை கத்தாது. என்ன பண்ணும் குழந்தைகளா? கனைக்கும். எப்படி கனைக்கும்?
எப்படி கிடைக்கும்? நம்ம இது முடிய என்ன விலங்குகள் பார்த்தோம் குழந்தைகளா? பண்ணை விலங்குகள். பண்ணை விலங்குகள்ல என்னென்ன பார்த்தோம்? மாடு, குதிரை, கழுதை. இதையெல்லாம் என்னன்னு நம்ம சொல்லுவோம்? விவசாயிகளுக்கு மிகவும் பயன்படுறதுனால பண்ணை விலங்குகள்னு சொல்றோம். பண்ணையில வேற என்னென்ன இருக்கு? கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி நிறைய பண்ணைகள்லாம் இருக்கு. கோழியில இருந்து நம்ம என்ன பண்ணலாம்? முட்டைகள் எடுத்து விற்பனையும் செய்யலாம். கோழி பண்ணை நமக்கு முட்டைகள் உற்பத்தி செய்வதற்கும் இறைச்சிக்கும் பெரிதும் பயன்படுகிறது. குழந்தைகளா, இப்ப நம்ம அடுத்தது பார்க்க போறது வீட்டு விலங்குகள். வீட்டு விலங்குல நம்ம பார்க்க போறது ஆடு. ஆட்டோட இளம் உயிரிய என்ன சொல்லுவோம்? ஆமா குழந்தைகளை, கரெக்டா சொன்னீங்க, ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவோம். ஆட்டை நம்ம எதுல வச்சு பராமரிக்கிறோம்? பட்டியில வச்சு பராமரிக்கிறோம். மேய்ச்சலுக்கு மக்கள் மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போய் ஆட்டை மேய விட்டு எதுல கொண்டாந்து அடைக்கிறாங்க? பட்டியில கொண்டாந்து அடைக்கிறாங்க. ஆடு பாலுக்காகவும் இறைச்சிக்காகவும் வளர்க்கப்படுகிறது. ஆட்டில் ஒரு வகை ஆடு வரையாடுன்னு சொல்லுவோம். இது தமிழ்நாட்டோட மாநில விலங்காக கருதப்படுகிறது. இந்த ஆட்டுக்கு பேரு என்னன்னு தெரியுமா குழந்தைகளா? செம்மறி ஆடு. இது மலை பிரதேசங்கள்ல காணப்படும். செம்மறி ஆடோட இளம் உயிரிய செம்மறி ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவோம். செம்மறி ஆட்டோட உரோமத்தை என்ன கை கை உரைகளாக செய்யவும், காலுரைகள் செய்யவும், கம்பளிகள் செய்யவும் செம்மறி ஆட்டின் உரோமத்தை பயன்படுத்துறோம். இது உடல் குளிர்காலங்கள்ல இந்த ஆடைகளை அணிஞ்சா நம்ம உடம்பு எப்படி இருக்கும்? கதகதப்பா இருக்கும் குழந்தைகளே. ஆமா, அந்த மரத்துல ஏதோ சத்தம் கேக்குதே, என்ன அது? ஏதோ ரீங்கார ஒலியாக இருக்குதே. ஆமா குழந்தைகளே, தேனீக்கள். தேனியோட சத்தம் எப்படி கேட்கும் நம்ம காதுக்கு? ஒரே ரீங்காரமா இருக்கும். தேனி பூக்களில் இருந்து தேனை எடுத்து தேனடையில சேமிக்குது. தேன் ஒரு இனிப்பு சுவையுடைய உணவு பொருள். தேனு மருந்து பொருளாகவும் பயன்படுகிறது. தேன், ஆமா, நம்ம காலையில அம்மா சமைக்கிறாங்க, அது மறுநாள் சாப்பிட்டாக்கா அந்த உணவுப் பொருட்கள் வீணா போயிடும், அதை நம்ம சாப்பிட முடியாது. ஆனா பல நாள்கள் ஆனாலும் கெடாம இருக்கிற ஒரு உணவுப் பொருள் எதுன்னா இந்த தேனு. வீட்டு விலங்குல நம்ம அடுத்ததா பார்க்க போறது கோழி. கோழியோட இளம் உயிரிய என்னன்னு சொல்லுவோம்? கோழி குஞ்சுன்னு சொல்லுவோம். கோழியையும் கோழி குஞ்சையும் கோழி கூண்டுல வச்சு மக்கள் பராமரிக்கிறார்கள். கோழி முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் வளர்க்கப்படுகிறது. வாத்து, ஈமு கோழி எல்லாம் மக்கள் வளர்க்குறாங்க. நம்ம இப்ப என்ன குழந்தைகளை பார்த்தோம்? வீட்டு விலங்குகளை பார்த்தோம். வீட்டு விலங்குகள்ல என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு?
ஆமா, கோழி, தேனி, ஆடு, வெள்ளாடு இதெல்லாம் என்னன்னு சொல்லியிருக்கோம் நம்ம? வீட்டு விலங்குகள்னு சொல்றோம். ஆமா, ஒரே ஒரு ஆட்டை நம்ம தமிழ்நாட்டின் மாநில விலங்குன்னு சொன்னனே, அது என்ன ஆடு? கரெக்டா சொன்னீங்க குழந்தைகளே, வரையாடுதான். இப்ப வீட்டு விலங்குகளை பார்த்தோம். அம்மா அப்பான்னு இருக்கிறோம். அம்மாவுக்கு யாரை பிடிக்கும்? அக்காவை பிடிக்கும், அண்ணனை பிடிக்கும், ஒன்னை பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும்ல. அது மாதிரி விலங்குகள்லையும் நம்ம சில விலங்குகளை செல்ல பிராணியா வளர்க்குறோம். செல்ல பிராணியில நம்ம பார்க்க போறது, முதலாவதா பார்க்க போறது எது? பூனை. பூனை எப்படி கத்தும்? மியாவ் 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 அப்படின்னு கத்தும். எப்படி கத்தும்? மியாவ் அப்படின்னு கத்தும். பூனையோட இளம் உயிரிய என்னன்னு சொல்லுவோம்? பூனை குட்டின்னு சொல்லுவோம். பூனை எதை மிகவும் விரும்பி அருந்தும்? பாலை குடிக்கும், மிகவும் பாலை விரும்பி அருந்தும். பூனை, மக்கள் பூனையை எதுக்கு பெரும்பகுதி வீட்டுல வளர்க்குறாங்க தெரியுமா குழந்தைகளே? ஆமா, எலி தொல்லை ஒரேதான் எலி தொல்லையா இருக்கும். பூனைக்கு பிடித்த சாப்பிடுற விலங்குகள்ல எது மிகவும் பிடிக்கும்னா எலி ரொம்ப பிடிக்கும். பல வீடுகள்ல பூனையை நம்ம வளர்ப்பதற்கான முக்கிய காரணம் எலியை பிடிப்பதற்காகவே நம்ம அதை பூனையை என்ன வளர்க்குறோம்? செல்ல பிராணியா வளர்க்குறோம். ஆமா, செல்ல பிராணியில இன்னொன்னு ஒண்ணு உங்களுக்கு பிடிச்ச மிருகத்தை சொல்ல போறேன். என்ன மிருகம் அது? ஆமா குழந்தைகளே, கரெக்டா சொன்னீங்களே, நாய் தான். நாய் எப்படி குலைக்கும்? லொல் லொல் அப்படின்னு குலைக்கும். எப்படி குலைக்கும்? லொல் லொல்னு குலைக்கும். நாயோட குட்டியை நம்ம எப்படின்னு சொல்லுவோம்? நாய்க்குட்டின்னு சொல்லுவோம். நாயை நம்ம எதுல வச்சு பராமரிக்கிறோம்? நாய் பட்டியில வச்சு பராமரிக்கிறோம். நாய் நம்மளாம் இப்போ உடம்பு முடியலன்னா எங்க போவோம்? டாக்டர்கிட்ட போவோம். அதே மாதிரி நம்ம செல்ல பிராணிகளான பூனைக்கோ நாய்க்கோ இல்ல வீட்டு விலங்குகள் பண்ணை விலங்குகளுக்கோ ஏதோ முடியலைன்னு வச்சுங்களேன், அதுக்கு யாரு? விலங்குகளுக்குன்னு தனி டாக்டர் இருப்பாங்க. அவங்க வந்து இதுக்கு மருந்து கொடுத்து அதோட நோய்களை குணப்படுத்துவாங்க. ஆமா குழந்தைகளா, நம்ம வீட்டு விலங்குகள்னு எதை பார்த்தோம்? ஆடு, மாடு, கோழி, தேனி இதெல்லாம் பார்த்தோம். செல்ல பிராணிகள் எது? செல்ல பிராணியில மியாவ் அப்படின்னு கத்துற விலங்கு எது? கரெக்டா சொன்னீங்க குழந்தைகளே. நம்ம நாயை எதுல வச்சு பராமரிக்கிறோம்? ஆமா, நாய் பட்டியில வச்சு பராமரிக்கிறோம். கோழியோட இளம் உயிரிய நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஆஹ் கரெக்டா சொன்னீங்க குழந்தைகளே, கோழி குஞ்சு. என்னன்னு சொல்லுவோம்? கோழி குஞ்சு. ஆட்டோட இளம் உயிரிய நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஆட்டுக்குட்டி. மாட்டோட இளம் உயிரிய நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கன்றுக்குட்டி. ஆமா குழந்தைகளே, பாருங்க எவ்வளவு பெரிய காடு. காட்டுல என்னென்ன மிருகங்கள் இருக்கு? குரங்குன்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? மரத்துக்கு மரம் தாவும்.
அடுத்தது என்ன இருக்குது? சிங்கம், புலி, கரடி, யானை இதெல்லாம் எங்க வசிக்குது? காட்டுல. நம்ம எங்க இருக்கிறோம்? நம்ம வீட்டுல வசிக்கிறோம். அதே மாதிரி சில விலங்குகள் எங்க வசிக்குது? காட்டுல வசிக்குது. ஏன்னா இதை நம்ம நம்மளோட வளர்க்க முடியாது. இதோட வளர்த்தோம்னா இந்த விலங்குகள்ல பல விலங்குகள் மாமிச உணவை தான் அதிகமா சாப்பிடுது. அதனால எல்லா விலங்குகளையும் நம்ம வீட்டுல வீட்டு விலங்கா வளர்க்க முடியாது. காட்டுலன்னு சில விலங்குகள் இருக்கு. அந்த விலங்குகளை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? காட்டு விலங்குகள்னு சொல்லுவோம். நம்ம எப்படி வசிக்கிறோம்? குடும்பம் குடும்பமா வசிக்கிறோம். குடும்பத்துல யார் யார் இருக்காங்க? அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், அக்கா இருக்கா, தங்கச்சி இருக்கா, எல்லாரும் இருக்கோம். அதே மாதிரி காட்டுல வசிக்கிற மிருகங்கள்லாம் எப்படி இருக்குது? குடும்ப குடும்பமா தான் வசிக்கும். அதுவோ என்னமோ பிளிர்ற சத்தம் கேக்குதே. ஆமா, யானை பிளிரும். யானை என்ன செய்யும்? பிளிரும். யானையோட காது எப்படி இருக்கும்? பெருசா இருக்கும். காது முரம் போல எப்படி இருக்கும்? பெரிய காதா இருக்கும். யானையோட வயிறு எப்படி இருக்கும்னா பெருசா பானை போல இருக்கும். யானைக்கு என்ன இருக்கு? நீண்ட தும்பிக்கை உள்ளது. யானைக்கு பற்களின் மாறுபட்ட அமைப்பே என்னவா இருக்குது? தந்தங்கள் இருக்குது. இந்த தந்தங்கள் மட்டையை கிழிப்பதற்கும் மரத்தை அசைப்பதற்கும் எது முக்கியமாக விளங்குது? இந்த யானையோட தந்தம். அந்த காலத்துல ராஜாக்கள் எல்லாம் எதை பயன்படுத்தினாங்க? மரத்தை வெட்டி காட்டுல இருந்து நகரத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு எந்த விலங்கை பயன்படுத்தினாங்க? இந்த யானையை பயன்படுத்தினாங்க. யானையோட இளம் உயிரிய நம்ம என்னன்னு சொல்லுவோம்? யானை குட்டின்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? யானை குட்டின்னு சொல்லுவோம். அங்க ஏதோ கர்ஜிக்கிற சவுண்டு கேக்குதே, என்னது அது? ஆமா குழந்தைகளே, சிங்கம். சிங்கம்னு சொன்னாலே நமக்கு ஒரு நடுக்கமா இருக்குல்ல? ஆமா குழந்தைகளே, சிங்கம். சிங்கம் எங்க வாழும்? குகையில வாழும். நம்ம மாட்டோட குட்டியை என்னன்னு சொல்லுவோம்? கன்று குட்டின்னு சொல்லுவோம். நாயோட இளம் உயிரியை என்னன்னு சொல்லுவோம்? நாய்க்குட்டின்னு சொல்லுவோம். ஆனா சிங்கத்தோட இளம் உயிரியை என்னன்னு சொல்லுவோம்? சிங்க குருளை அப்படின்னு சொல்லுவோம். சிங்கம் எங்க வாழும்? குகையில வாழும். ஆண் சிங்கத்துக்கு பிடரி மயிர் உண்டு. பெண் சிங்கத்திற்கு என்ன இல்ல? பிடரி மயிர் கிடையாது. ஆண் சிங்கமும் வேட்டையாடும், பெண் சிங்கமும் வேட்டையாடும். சிங்கமும் எப்படி? யானையை போல சிங்கமும் எப்படி வாழும்? குடும்பமா தான் வாழும். ஏதோ பதுங்கி வர்றது மாதிரி தெரியுதே. ஆமா குழந்தைகளே, ஆமா, புலி தான் பதுங்கி வருது. மிருகங்களை வேட்டையாடுறதுக்கு புலி எப்படி வரும்? பதுங்கி வரும். புலி நம்ம இந்திய நாட்டின் தேசிய விலங்காக கருதப்படுகிறது. சிங்கத்தை போலயே புலியும் எதுல வாழுது? குகையில வாழுது.
புலியோட குட்டியை நம்ம இளம் உயிரிய என்னன்னு சொல்லுவோம்? புலி பரல் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? புலி பரல் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளே, இப்ப நம்ம காட்டு விலங்குகளை பார்த்தோம். காட்டு விலங்குகள் என்னென்ன பார்த்தோம்? ஒரு ஒரு நாலஞ்சு இது சொல்லுங்களேன் பார்ப்போம். ஆமா, யானை, சிங்கம், புலி, கரடி, மான். சிங்கத்தோட குட்டியை என்னன்னு சொல்லுவோம்? ஆமா, சிங்க குருளைன்னு சொல்லுவோம். புலியின் இளம் உயிரியை என்னன்னு சொல்லுவோம்? புலி பரல் அப்படின்னு சொல்லுவோம். பண்ணை விலங்குகள்ல என்னென்ன பார்த்தோம்? மாடு, குதிரை, கழுதை. இதையெல்லாம் என்னன்னு நம்ம சொல்லுவோம்? பண்ணை விலங்குகள்னு சொல்றோம். இப்ப நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். ஒருத்தன் என்ன பண்ணுவான்? விளையாட்டுல அதிக ஆர்வத்தோட விளையாடி நல்லா விளையாடுவான். இன்னொருத்தன் என்ன பண்ணுவான்? நல்லா பாடுவான். இன்னொருத்தன் என்ன பண்ணுவான்? டான்ஸ் டான்ஸ்ல அதிகமா ஆர்வம் இருக்கும். நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கு. அதே மாதிரி மிருகங்கள்லையும் சில விலங்குகளுக்கு சில குணாதிசயங்கள் உண்டு. நத்து எப்படி நகரும்? மெதுவாக நகரும். இது என்ன குழந்தைகளே? ஆமா, ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி விலங்குகளிலே உயரமான விலங்கு. ஒட்டகச்சிவிங்கியோட நம்மெல்லாம் எப்படி நின்றுட்டு தலையை பறிப்போம்? மரத்துல தழைகள் இருந்ததுன்னா எக்கி எக்கி பறிப்போம், இல்ல ஏணியை வச்சு பறிப்போமா? இது உயரமா இருக்கிறதுனால தலைகளை பிடிச்சி சாப்பிடும். உயரமான விலங்கு எது? ஒட்டகச்சிவிங்கி. வேகமாக ஓடும் விலங்கு சிறுத்தை. யானைக்கு எந்த அமைப்பு மாறுபட்ட அமைப்பு, பற்களோட மாறுபட்ட அமைப்புன்னு சொன்னேன்? கரெக்டா சொன்னீங்க குழந்தைகளே, தந்தங்கள். யானைக்கு என்ன இருக்கும்? தும்பிக்கை இருக்கும். ஆமா, நம்ம இப்ப என்னென்ன பார்த்திருக்கோம்? பண்ணை விலங்கு பார்த்திருக்கோம், வீட்டு விலங்குகள் பார்த்திருக்கோம், செல்ல பிராணிகள் பார்த்திருக்கோம். அப்புறம் நம்ம பார்க்க போறது, ஆமா குழந்தைகளே, நம்ம நீர்நிலைகளை பார்த்திருக்கோம்ல. என்னென்ன நீர்நிலைகளை பார்த்திருக்கோம்? ஆறு, ஏரி, குளம், இதெல்லாம் இந்த நீர்நிலையெல்லாம் பார்த்திருக்கோம். இதுல என்னென்ன விலங்குகளை நீங்க பார்த்திருக்கீங்க? ஆமா, ஆமை, பாம்பு, நண்டு, மீன். எதுல பாக்குறோம்? இந்த நீர்நிலையில பாக்குறோம். நீர்நிலையில வாழ்ற விலங்குல ஆமை, தவளை, பாம்பு இதெல்லாம் எதுல வாழுது? நீர்லையும் வாழும், நிலத்திலையும் வாழும். மீனோட இளம் உயிரிய என்னன்னு சொல்லுவோம் நம்ம? மீன் குஞ்சுன்னு சொல்லுவோம். ஆனா தவளையோட இளம் உயிரிய என்னன்னு சொல்லுவோம்? தலைப்பிரட்டை அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? தலைப்பிரட்டை அப்படின்னு சொல்லுவோம். ஆமா, நம்ம கிராமத்துல போயிட்டு இருக்கோம். அப்ப கிராமத்துல பனைமரம் உயரமா இருக்கும். அந்த பனைமரத்துல ஏதோ பொண்ணு தொங்கிட்டு இருக்குமே குழந்தைகளே, பாத்திருக்கீங்களா? கீழேயும் கிடக்குமே. ஆமா, அது என்னது? கூடுகள் தான். நம்ம எங்க வசிக்கிறோம்? வீட்டுல வசிக்கிறோம். இப்ப நம்ம சிங்கத்துக்கு சிங்கம் எங்க வசிக்குதுன்னு சொன்னோம்? காட்டுல குகையில வசிக்குது அப்படின்னு சொன்னோம். பறவைகளும் எங்க வசிக்குது? பறவைகளோட வாழிடத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கூடுகள் அப்படின்னு சொல்லுவோம். இது தூக்கணாங்குருவி கூடு. தூக்கணாங்குருவி கூடு. இந்த குருவிய நம்ம தூக்கணாங்குருவின்னு சொல்லுவோம், நெசவு பறவைன்னு சொல்லுவோம். இதோட கூட்டோட அமைப்பை பார்த்தீங்கன்னா நம்ம நெசவு பருத்தி எல்லாம் நெய்யறாங்கல்ல, அது மாதிரி இந்த குருவி அத வாயாலேயே எதால நெய்யும்? வாயாலேயே இந்த கூட்டை உருவாக்கும். இந்த கூட்டுக்கு பேர் என்ன? தூக்கணாங்குருவி கூடு. இது என்ன குழந்தைகளே? கிளி எப்படி கத்தும்? கீ கீன்னு கத்தும். எப்படி கத்தும்? கீ கீன்னு கத்தும். கிளி எங்க வசிக்குது? ஆமா, மரப்பொந்துல வசிக்குது. ஆமா குழந்தைகளே, நம்ம எப்ப தூங்க போவோம்? இரவுல தூங்க போவோம். பகல்ல தூங்குவோமா? இல்ல. ஆனா பகல்ல தூங்கி இரவுல கண் விழிக்கும் ஒரே பறவை ஆந்தை. ஆந்தை மரப்பொந்துல வாழும். காகம் கூட்டில் இருக்கும். காகத்தோட வாழிடம் என்ன? கூடு. ஆமா குழந்தைகளே, நம்ம இப்ப என்னென்ன விலங்குகளை பார்த்தோம்னு ஒரு தடவை நினைவு கூறுவோமா? முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? பண்ணை விலங்குகள். பண்ணை விலங்குகள்ல எதை பார்த்தோம்? மாடு, குதிரை, கழுதை. மாடு, மாட்டை எதுல வச்சு நம்ம பராமரிக்கிறோம்? மாட்டு தொழுவத்துல வச்சு பராமரிக்கிறோம். குதிரைய எதுல வச்சு பராமரிக்கிறோம்? குதிரை லாயத்துல வச்சு பராமரிக்கிறோம். குதிரை என்ன செய்யும்னு சொல்லியிருக்கேன்? கனைக்கும். மாடு கத்தும். கழுதை நமக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லியிருக்கேன்? சுமைகளை சுமந்து செல்வதற்கு உதவுகிறது. இதையெல்லாம் நம்ம என்ன விலங்குகள்னு சொல்றோம்? பண்ணை விலங்குகள்னு சொல்றோம். வீட்டுல சில விலங்குகளை நம்மோட வளர்க்குறோம். அதை என்னது சொல்றோம்? வீட்டு விலங்குகள். அந்த வீட்டு விலங்குகள் நமக்கு இறைச்சிக்காகவும் முட்டைக்காகவும் உணவுப் பொருளுக்காகவும் வளர்க்கப்படுது. வீட்டு விலங்குகளா எதை எதை வளர்க்குறோம்? ஆடு, செம்மறியாடு, தேனி, கோழி, வாத்து, ஈமு கோழி. இதெல்லாம் எதுக்கு? உணவுப் பொருளுக்காகவும் இறைச்சிக்காகவும் வளர்க்குறோம். கோழிலேருந்து என்ன கிடைக்குது நமக்கு? முட்டை கிடைக்குது. முட்டை உடம்புல உள்ள எலும்புகளுக்கும் பற்களுக்கும் நல்ல வலுவை சேர்க்குது. நமக்கு சத்துணவுல டெய்லி என்ன கொடுக்குறாங்க? முட்டை கொடுக்குறாங்களா? அந்த முட்டையை வீணாக்காம நம்ம என்ன பண்ணணும்? சாப்பிடணும். சில பேரை பார்த்தா தூக்கி எறிவான். அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. குழந்தைகளே, நீங்க முட்டையை வீணாக்காம என்ன பண்ணணும்? சாப்பிடணும். ஆமா குழந்தைகளா, நம்ம வீட்டு விலங்குகள்னு எதை பார்த்தோம்? ஆடு, மாடு, கோழி, தேனி இதெல்லாம் பார்த்தோம். செல்ல பிராணிகள் எது? செல்ல பிராணியில மியாவ் அப்படின்னு கத்துற விலங்கு எது? கரெக்டா சொன்னீங்க குழந்தைகளே. நம்ம நாயை எதுல வச்சு பராமரிக்கிறோம்? ஆமா, நாய் பட்டியில வச்சு பராமரிக்கிறோம். வீட்டு விலங்கு பார்த்தாச்சு. அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம்? காட்டு விலங்குகள். காட்டு விலங்குகள் என்னென்ன பார்த்தோம்? சிங்கம், புலி, குரங்கு, யானை என்ன செய்யும்? எப்படி கத்தும்? பிளிரும். சிங்கம் கர்ஜிக்கும், புலி உருமும். நம்ம சிங்கக்குட்டியை என்னன்னு சொல்லுவோம்? சிங்கத்தோட இளம் உயிரிய சிங்கக்குரலை அப்படின்னு சொல்லுவோம். புலியோட இளம் உயிரிய என்னன்னு சொல்லுவோம்? புலி பரல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம்? பறவைகள் பார்த்தோம். நெசவு பறவை. நெசவு பறவைன்னு இன்னொன்னு என்ன சொன்ன? அது என்ன பண்ணுது? வாயாலேயே நெசவு நெய்யறது மாதிரி நெஞ்சி அது கூட்டை உருவாக்குது. நெசவு பறவைன்னு சொல்லலாம். அதை என்னன்னு சொல்லலாம்? தூக்கணாங்குருவி கூடுன்னு சொல்லலாம். காகம் எதுல வாழுது? கூட்டுல வாழுது. ஆந்தை மரப்பொந்துல வாழுது. ஆமா குழந்தைகளே, ஆந்தைன்னொன்ன நான் சொன்னேன், என்ன சொன்னேன்? நம்ம எல்லாம் எப்ப கண் விழிப்போம்? காலையில கண் விழிச்சு இரவுல தூங்குவோம். ஆந்தை எப்ப தூங்கும்னு சொன்ன? கரெக்டா சொன்னீங்களே குழந்தைகளே. பகல்ல தூங்கும், இரவுல கண் விழிக்கும். இரவில் கண் விழிக்கும் ஒரே பறவை எது? ஆந்தை. அடுத்ததா நம்ம என்ன பார்த்தோம்? நீர்வாழ் விலங்குகள் பார்த்தோம். நீர்நிலையில என்னென்ன விலங்குகள் பார்த்தோம்? பாம்பு, மீன், ஆமை, நண்டு. இதெல்லாம் என்ன விலங்குகள்னு சொல்லுவோம்? நீர்வாழ் விலங்குகள்னு சொல்லுவோம். தவளையோட இளம் உயிரிய என்னன்னு சொல்லுவோம்? தலைப்பிரைட்டை அப்படின்னு சொல்லுவோம்.
மீனோட இளம் உயிரி என்னன்னு சொல்லுவோம்? மீன் குஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப யானையோட காதுகள் எப்படி இருக்கும்? முரம் போல் இருக்கும். நம்ம நீர்நிலைகளை பார்த்திருக்கோம்ல, என்னென்ன நீர்நிலைகளை பார்த்திருக்கோம்? ஆறு, ஏரி, குளம், இதெல்லாம் இந்த நீர்நிலையெல்லாம் பார்த்திருக்கோம். இதுல என்னென்ன விலங்குகளை நீங்க பார்த்திருக்கீங்க? குழந்தைகளே, இப்போ ஒரு விளையாட்டு விளையாடுவோமா? விலங்குகளை பற்றி சொல்லுவேன், நீ அந்த நீங்க அந்த விலங்குகளின் வாழிடத்தை சொல்லணும். வாழிடத்தை சொல்லுவேன், நீ விலங்குகளின் பெயர்களை கூறணும். சிங்கம். கரெக்டா சொன்னீங்க குழந்தைகளே, குகை. கூடு. ஆமா, காகம். கரெக்டா சொன்னீங்க. குதிரை, லாயம். மாட்டுத் தொழுவம், மாடு. ஆந்தை. கரெக்டா சொல்லிட்டியே நீ. மரப்பொந்து.
நாம் இன்று கற்றுக்கொண்ட பாடப்பகுதியிலிருந்து சில கேள்விகளை கேட்கிறேன், பதில் சொல்லலாமா குழந்தைகளே? தமிழ்நாட்டின் மாநில விலங்கு. ஓரத்துல நாலு ஆன்சர் இருக்கு. இதுல எந்த ஆன்சர் கரெக்டோ அந்த ஆன்சரை கொண்டு போய் அந்த கட்டத்துல கரெக்டா பொருத்தணும். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? ஆந்தை, வங்காள புலி, குருளை, வரையாடு. எது கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க குழந்தைகளே. கரெக்டா சொன்னீங்க, வரையாடு. நமது நாட்டின் தேசிய விலங்கு எது? ஆந்தையா, வங்காள புலியா, குருளையா? கரெக்டா சொன்னீங்களே, வங்காள புலி. இரவில் விழித்திருக்கும் பறவை எது? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு பறவை மட்டும் இரவில் விழித்திருக்கும்னு சொன்னேன். ஆந்தையா குருளையா? கரெக்டா சொன்னீங்களே, ஆந்தை. சிங்கத்தின் இளம் உயிரிய நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கரெக்டா சொன்னீங்க, குருளை. ஆமா, இப்ப நாலு கொஸ்டினுக்கும் ஆன்சர் கரெக்டா கொண்டு போய் பொருத்தியாச்சு. ஆனா நாலு ஆன்சர் கரெக்டா இருக்கான்னு பாப்போமா? நாலும் கரெக்டா இருக்க குழந்தைகளே, அனைவரும் கரெக்டா சொல்லிட்டீங்களே, நாலுக்கு நாலு மார்க் வாங்கிட்டீங்க. இதே மாதிரி நீங்களே நாலு கொஸ்டின் எடுத்து அதுக்கு நாலு பதிலையும் மாத்தி மாத்தி எழுதி கரெக்டா பொருத்தி எடுத்துட்டு வாங்க பாப்போம்.
நன்றி குழந்தைகளே.